தம்பி இளங்குமரன் அவர்கள் வாகன விபத்திலே உங்களுக்கு தெரியும் அந்த வாகனம் ஃபிளிப் பண்ணப்பட்டு விழுந்திருந்தது நாங்கள் இந்த பாராளுமன்றத்திலே எல்லாத்தையும் குலை குறைக்கிறோம் எல்லாத்தையும் குறைக்கிறோம் என்று அடிப்படையாக கொடுக்க வேண்டிய விடயங்களை சற்று சிந்தித்து பாருங்கள் தம் எனக்கு என்னுடைய வாகனத்துக்கு பதினான்கு ஏபேக் இருக்கிறது ஆனால் தம்பி இளங்குமரன் போன வாகனத்துக்கு ஒரு ஏபேக் கூட இல்லை இப்போது உங்களை பொறுத்தவரைக்கும் இளங்குமரன் செத்திருந்தால் இன்னொரு எம்பியை நீங்கள் கொண்டு வரலாம் ஆனால் அவனுக்கு ஒரு அம்மா ஒரு அப்பா ஒரு பிள்ளை இருக்கிறது ஆகவே எங்களுக்கு தராவிட்டாலும் பரவாயில்லை உங்களுடைய எம்பிக்களுக்காவது தரமான வாகனங்களை அன்புடன் கொடுக்கும் வரை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் அதை விட உங்களுக்கு தெரியும் இதுவரைக்கும் எத்தனையோ வைத்தியசாலை வைத்தியர்கள் இப்போதெல்லாம் இன்டர்ன் செய்து முடித்த பிறகு அவர்கள் எதிர்பார்ப்பது ஆஸ்திரேலியா அல்லது ஜூகேக்கு போவதற்காக ஏஎம்சி எக்ஸாமோ பிளப் எக்ஸாமோ எழுதுகிறார்கள் ஆகவே இந்த முறை பட்ஜெட்டிலே வைத்தியர்களையும் சற்று தாங்கள் நிதானமாக இந்த பட்ஜெட்டை வரையறை செய்திருந்தால் நன்றாக இருக்கும் என்னுடைய ஆழமான கருத்து